வணக்கங்க. Tirupur dream house உங்கள் மணி பேசுகிறேங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற வீடு பூரா வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேங்க. உங்களுக்கு வந்து டெய்லியும் வந்து கிடைக்குங்க. அப்போ தான் நீ வீடு வாங்க உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உங்கள் நண்பருக்கும் ஒரு பேர் உதவியாக இருக்குங்க. எங்களுக்கும் வந்து ஒரு லைக் பண்ணிங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. இந்த வீடு வந்துங்க திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ரோடு கணபதிபாளையத்தில் பேங்க் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு 2.25 சென்டில் கொஞ்சம் கம்மிங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. உங்களுக்கு எலிவேஷனில் பக்காவாக போட்டு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி ரெடி மூவில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன கார்னு பாட்ட மாதிரி போட்டிக்கோங்க. போட்டிக்கோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க, மேட் டைல்ஸுங்க. லெஃப்ட் சைடில் இந்தியன் டாய்லெட்டு, அதில் ஃபுல்லாக டைல்ஸ்லாம் உங்களுக்கு ஒட்டியிருக்காங்க. பார்த்தாலே பக்காவாக ஃபினிஷிங் ஆகி நிற்கிதுங்க. வீடு பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குங்க. நிலவு வந்து தேக்கில் பண்ணியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸில் பெரிய ஹாலுங்க உங்களுக்கு வந்து. ஆமாம், பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அது டிவிக்கு வந்துங்க, டிவி கபோர்டுக்கு வந்துங்க டைல்ஸ்லேயே ஃபுல்லாக பண்ணி வச்சுட்டாங்க. கிச்சன் வந்து மாடர்ன் கிச்சனுங்க. ஃபுல்லாகவே கீழே மேலேயும் கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுட்டாங்க. நீங்கள் எந்த பொருளுமே வெளியே தெரியாமல் வைக்கணும் அவசியமாக பூரமாக உள்ளே வச்சுக்கலாங்க. எல்லாத்தையுமே உள்ளே வச்சுக்கலாங்க. அந்தளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு சாமி ரூமுக்கு தனியாக கபோர்ட் பண்ணி வச்சுட்டாங்க. 8க்கு 16 சைஸு மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதுலேயும் கபோர்டு ஒர்க் எல்லாமே வந்துடுதுங்க உங்களுக்கு. ஆமாங்க. அட்டாச் பாத்ரூமுங்க. பாத்ரூம் பார்த்தாலும் ரொம்ப பெருசாக தான் இருக்குங்க. இப்போ இன்னொரு பெட்ரூம் இருக்குங்க, 8க்கு 11 சைஸுங்க. அதுக்குள்ளே வந்து அட்டாச் வராதுங்க. இது விலை வந்துங்க 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. ஆனால் 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேயும் பேசிக்கலாங்க. உங்களுக்கு இதுக்கு லோன் வசதியும் செஞ்சு தரப்படுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.